உங்களை வாழ்த்துகிறோம். இந்த நாட்கள்ல ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் உங்க ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார். ஒவ்வொரு சிறுவராக இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், இல்லை வயதாயினா இருக்கலாம், இல்லை 80 வயசு 100 வயசு அவங்களையும் நேசிக்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். உங்களை கைவிட மாட்டார். உங்களை கைவிடவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் உங்களை கைவிட மாட்டார். மனிதன் கைவிடலாம், நம்பினவர் கைவிடலாம், உங்க பிள்ளைங்கள் கைவிடலாம், கணவன் மனைவி கூட கைவிடலாம். நீ நம்பினவர் யாரெல்லாம் அதிகமாக நேசிக்கிறையோ அவங்க கூட கைவிடலாம். ஆனால் இயேசு கைவிட மாட்டார். நீ கடைசி வரும் கூட வருகிறவர், எல்லா நேரத்திலும் உன் கூட இருக்கிறவர், எல்லா நேரத்திலும் உன்னை அரவணைத்து நடத்துகிறவர். அவர் எந்த சூழ்நிலை உன்னை கைவிட மாட்டார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, மனிதன் கைவிடலாம், நேசிக்கிறவர்கள் கைவிடலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உன்னை கைவிடவே மாட்டார். எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார். எந்த நிலைமையிலும் கைவிட மாட்டார். ஆண்டவர் உன்னை நேசிக்கிறபடியால் உன்னை கைவிடவே மாட்டார். ஐயோ, எல்லாரும் கைவிட்டாங்க, நான் இருக்கும்போது, நான் நல்லா இருக்கும்போது என் கூட வந்தாங்க, நான் நல்லா இருக்கும்போது என் கூட இருந்தாங்க. ஆனால் நான் இப்போ வியாதியில இருக்கிறேன், முடியல என்னால். ஆனால் இப்போ என்னை விசாரிக்கார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாருமே இல்லை, என் கண்ணீரை துடைப்பார் யாரும் இல்லை, யாருமே என்னை பற்றி கேட்க மாட்றாங்க, யாரும் என்னை விசாரிக்க மாட்றாங்க. ஆனால் இயேசு உங்களை விசாரிக்கிறவர். உங்கள் துக்கத்தெல்லாம் ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார். அவர் உங்களை விசாரிக்கிறானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேலே வைத்துருங்க. எவ்வளோதான் நீங்கள் கவலை இருந்தாலும், பிள்ளை மலை போல பாரம் இருந்தாலும் சரி, இயேசு விடத்துல சொல்லுங்க, இயேசு விடுதலை கொடுப்பார். தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.